Hi, welcome to Marhabacars. நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய கரண்ட் ஸ்டாக் இன்றைக்கி பார்க்கலாம். 2014 மாடல் ஈகோ, நாலு டயர் புது டயரு, பேட்டரி புதுசு, 80,000 kilometre, company proper service record. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். டிஎன் 60 தேனி நம்பரு. 3.25 லட்ச ரூபா கேட்குது. ஒரு மூணு அஞ்சுக்கு கொடுக்கலாம். இது 2014க்கு 15, ரெண்டு டயர் புது டயரு, பேட்டரி புதுசு, ரீப்ளேஸ்மெண்ட் ரீபெயிண்டிங் எது இருக்காது. ஈகோ இந்த வண்டி வந்து 3,40,000 ரூபா வரும். இந்த ஆம்னி பார்த்துக்கிட்டிங்கன்னா 2014 மாடலு, மூணு ஓனர், கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. 2,40,000 ரூபா வரும். இது 2016 ரிட்ஜு டீசல் வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனரு, ரெண்டு டயர் புது டயரு, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. 3.25 லட்ச ரூபா வரும். இந்த இயான் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்னா ப்ளஸ், கம்பெனி கேஸ் என்டாஸ்மெண்ட்டு. இது 2,35,000 ரூபா வரும். வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் இருக்குது. மதுரை நம்பரு. இந்த செலிரியோ பாருங்கள். 2015 automatic variant, VXi, full option வந்துடும். வண்டி நல்லா இருக்குது. 3.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக எல்லா வண்டிகளையும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். Thank you.